ஹாய், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்க புனிதா. நான் ரொம்ப நல்லா இருக்கேங்க. ஒரு நண்பர் என்கிட்ட சொன்னாரு, சில காலங்களா அவருக்குள்ள நிறைய பதட்டமும் பயமும் அதிகமா இருக்குங்களாம். அதுக்கு என்ன சொல்யூஷன், எப்படி என்னோட பயத்தையும் பதட்டத்தையும் நான் கடந்து வர முடியும் அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ அவங்களுக்கு நான் என்ன சொன்னேன் அப்படிங்கிறத உங்ககிட்டயும் நான் ஷேர் பண்ணணும்னு நினைக்கிறேன். ஏன்னா உங்களுக்கும் அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒருவேளை நீங்கள் பயத்தோடவும் பதட்டத்தோடவும் வாழ்ந்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா ப்ளீஸ் கொஞ்சம் ஃபுல்லாக கேளுங்க. என்னன்னா, பயமோ பதட்டமோ எப்போ நமக்குள்ளே எட்டி பார்க்குதுன்னா, ஏதோ ஒரு புது விஷயத்தை நம்ம பார்க்கும் பொழுது கண்டிப்பாக பயமும் பதட்டமும் வரும். இந்த செயலை நம்ம எப்படி செய்யறது, செஞ்சால் வந்துட்டு தப்பாக போகுமா சரியாக போகுமா, மற்றவங்க நம்மள என்ன சொல்லுவாங்க, நம்மளால அதை வந்து கரெக்டாக செய்ய முடியுமா, நமக்கு அந்த திறமை இருக்கா, ஸோ இந்த மாதிரியான குழப்பங்கள் நமக்குள்ள வரும். முதல்ல எந்த விஷயத்துக்குமே குழப்பம் அடையவே கூடாது. பல நேரங்களில் நம்ம மனசு அலைப்பாஞ்சுக்கிட்டே இருக்கும். மற்றவங்களோட வாழ்க்கையை பார்த்து நமக்குள்ள ஒரு பயம் வரும், அவங்கள மாதிரியே நம்மளும் தோத்து போயிடுவோமா அப்படின்ட்டு. அதாவது பல பேர் ஜெயிச்சிருப்பாங்க, அவங்க யாரையுமே நம்ம வந்துட்டு ஈஸியாக ஏற்றுக்க மாட்டோம். ஆனால் யாராச்சும் ஒருத்தர் வந்து ஏதோ ஒரு ஃபீல்டில் தோத்து போயிட்டு இருந்தா அவங்களும் நம்ம எக்ஸாம்பிளாக எடுத்துப்போம். சில நேரங்களில் நமக்கு அறிவுரை சொல்றவங்க கூட, வேண்டாம் அவன் இப்படிதான் பண்ணான், இப்போ அவன் நிலைமைய பார்த்தியா ரொம்ப மோசமா இருக்கு, நீயும் அந்த மாதிரி பண்ணி மாட்டிக்காத அப்படின்ட்டு நெகட்டிவா நமக்கு அட்வைஸ் பண்றவங்களும் இருக்காங்க. என்னன்னா, நாம ஒரு விஷயத்துல தெளிவா இருக்கோம் அப்படின்னா குழம்ப வேண்டிய அவசியம் கிடையாது. அதனால நீங்க உங்க மேல முதல்ல நம்பிக்கை வைங்க, இதுதான் ஃபர்ஸ்ட். அப்படி நம்பிக்கை வைக்கும் பொழுது யாரு என்ன சொன்னாலும் யாரு வாழ்க்கையை நீங்க பார்த்தாலும் அந்த பயம் அப்படிங்கிற விஷயம் உங்களுக்குள்ள வராது. ஸோ உங்க மேல கண்டிப்பா நீங்க வைக்க வேண்டியது நம்பிக்கை மட்டும்தான், பயம் கிடையாது. ரெண்டாவது ஒரு விஷயம் என்ன அப்படின்னு தெரியுமா? அதாவது நீங்க செய்ய வேண்டிய செயலை பத்தி எந்த அளவுக்கு தெரிஞ்சு வச்சிருக்கீங்க. அதாவது ஒரு இன்னொரு நண்பர் என்கிட்ட கேட்டாரு, அதாவது அவங்களுக்கு வந்து திருமணம் ஆக போகுது. திருமண வாழ்க்கையில திருமணம் ஆனதுக்கு அப்புறமா அவரோட அந்த வாழ்க்கையை வந்துட்டு எப்படி நகர்த்துறது அப்படிங்கிறதுல ஒரு பயம். யூஸ்வலா இது வந்து திருமணமாக போற நிறைய பேருக்கு இந்த பயம் இருக்கும், சரிங்களா? ஆனா என்னன்னா, சில பேர் ரொம்ப பயப்படுவாங்க. ஏன்னு அவங்களுக்கு தெரியும், எனக்கு என்னன்னே தெரியல, நான் நார்மலா தான் இருக்கேன், ஆனா வந்துட்டு ஒரு இது வரைக்கும் எனக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது, ஆனா திருமணத்துக்கு அப்புறமா ஒரு புது உறவு வரப்போகுது, நிறைய உறவினர்கள் வரப்போறாங்க, நிறைய சம்பாதிக்க வேண்டியது இருக்கு, இதை நினைச்சா என்னால இதெல்லாம் முடியுமான்ட்டு தெரியல அப்படின்ற அளவுக்கு ஒரு நண்பருக்கு ரொம்ப பயம். ஸோ என்ன அப்படின்னா, ஃபர்ஸ்ட் நீங்க மற்றவங்க கிட்ட சகஜமா பேச ஆரம்பிக்கணும். அப்படி பேசும்பொழுது உறவுனா என்ன அப்படிங்கிறது தெரியும், பயம் வராது. நீங்களுமே வந்துட்டு எல்லா விஷயங்களும் தெரிஞ்சவங்களா இருப்பீங்க. எந்த ஒரு விஷயத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா பரந்த மனசோட பார்க்கணும். குறுகிய மனசோட வந்துட்டு இப்படிலாம் மாறணும் இப்படிலாம் இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறப்போ கண்டிப்பா பயம் வரும். வாழ்க்கையில இதெல்லாம் ஒரு அங்கம், இதெல்லாம் நம்ம சுலபமா எல்லார் வாழ்க்கையிலுமே வரக்கூடியதுதான்.
நம்ம ஒரு புதுசாக ஒரு கட்டத்தில் வந்துட்டு அடியெடுத்து வைக்க போகிறோம், இனிமே வெற்றி தான் கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு ஒரு நல்ல ஒரு எண்ணங்களோட நம்ம எந்த செயலை ஆரம்பிக்கும் பொழுதும் கண்டிப்பாக அது நல்லதில் தான் முடியும். அதனால பயப்படாதீங்க. இப்போ ஒரு வேலையும் சரி, ஒரு திருமணமும் சரி, எல்லாமே எல்லார் வாழ்க்கையிலுமே வரக்கூடிய விஷயங்கள் தான். நமக்கு மட்டும் புதுசாக எதுவுமே நடக்க போகிறது இல்லை, கரெக்டுங்களா? அதனால எல்லார் வாழ்க்கையிலும் நடக்கக்கூடிய இந்த மாதிரியான விஷயங்களுக்கு நம்ம பயம் வச்சுக்கிட்டோம் அப்படின்னா கண்டிப்பா நமக்கு வந்து சில கஷ்டங்கள் வரதான் செய்யும். புரியுதுங்களா? அதனாலதான் நிறைய பேர் திருமண வாழ்க்கையில ரொம்ப நிம்மதியா இருக்காங்க. சிலருக்கு வந்துட்டு ரொம்ப கஷ்டமான ஒரு சூழ்நிலை கூட வர நேரிடும். அதனால பயப்படாதீங்க, தெளிவா இருங்க. எல்லார் மேலேயும் அன்போட கருணையோட இருங்க, நம்பிக்கையோட இருங்க. வாழ்க்கை அப்படிங்கிறது பயத்தோடவும் பதட்டத்தோடவும் வாழ வேண்டியது கிடையாது. சில நேரங்கள்ல பதட்டம் அதிகமா இருக்கு அப்படின்னா கண்டிப்பா நீங்க செய்ய வேண்டியது கொஞ்சம் சந்தோஷமான சூழ்நிலையை உருவாக்குங்க. எதெல்லாம் உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்குமோ அதை செய்யுங்க. ஏன்னா ஒரே தாட் நமக்குள்ள இருந்ததுன்னா பயம் அதிகமாகும். புரியுதுங்களா? சந்தோஷமான சூழ்நிலையோட சந்தோஷமா வந்துட்டு மனிதர்களோட பழகும் பொழுது கண்டிப்பா அவங்களுக்குள்ள இருக்கிற பயம் போகும். நெருக்கமான நண்பர்கள் கிட்டயோ உறவுகள் கிட்டயோ உங்க மனசு திறந்து பேசுங்க. அப்படி பேசும் பொழுது நிறைய விஷயங்கள் உங்களுக்கு வந்துட்டு தெரிய வரும். ஓகேங்களா? உங்களை ப யாரெல்லாம் வந்துட்டு உங்களுக்கு நெகட்டிவா வந்துட்டு எக்ஸாம்பிள் சொல்லுவாங்களோ அவங்க கிட்ட நீங்க பேசாதீங்க. யாரெல்லாம் பாசிட்டிவா வந்துட்டு இதெல்லாம் ஒரு விஷயமா அப்படின்ட்டு தோள் மேல தட்டி கொடுக்குறாங்களோ அவங்க கிட்ட போயிட்டு உங்களோட அந்த கருத்துக்களை நீங்க ஷேர் பண்ணும் பொழுது கண்டிப்பா உங்க மனசு ரிலாக்ஸ் ஆகும். கரெக்டுங்களா? இதெல்லாம் ஒரு விஷயமா, இதெல்லாம் சாதாரண விஷயம் தானே அப்படின்னு உங்களுக்கே தோணும். அதனால பயப்படாதீங்க, பதட்டப்படாதீங்க. சூழ்நிலையை சந்தோஷமா வச்சுக்கோங்க. எப்பவும் சிரிச்ச முகத்தோடவே இருங்க. உங்களுக்கு பாதி பிரச்சனை குறைஞ்ச மாதிரி ஆயிடும். ஓகேங்களா? அதாவது உள்ளுக்குள்ள நிறைய பயம் இருந்தாலும் அதை வெளியே வந்துட்டு காமிச்சிக்காதீங்க. காலப்போக்கில் அந்த பயமும் பதட்டமும் போயிடும். சரிங்களா? ஸோ இதை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்க மனசுல இருக்கிறத ஷேர் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸோட. எப்பவும் சிரிச்ச முகத்தோட இருங்க, ஹாப்பியாக இருங்க. கண்டிப்பாக லைஃப் சேஞ்ச் ஆகும். இந்த ஒரு வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்க, உங்க கருத்தை கமெண்ட் பண்ணுங்க. Thank you.